Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து ரொம்பவே நன்றிங்கிற மாதிரி பரணி கிட்ட வந்து மனசு மாதிரி வந்து பேசுகிறாங்க. டேய் அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே ரொமான்டிக்காக சொன்னா என்னடா குறைஞ்சா போயிடுவேன். ஓ நீங்கள் அதுக்குள்ளே வேற மாதிரி கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களோ? நீயும் நல்லவே இந்த குடும்பத்தை வந்து பத்திரமா பார்த்துப்பேன்னு தெரியும், அதுக்காக தான். டேய் உன்னை கூடிய சீக்கிரம் ரொமான்டிக்காக வந்து பேச வைக்கல நான் அவ்வளோதான் மச்சி அப்படிங்கிறாங்க. என்ன நீ மச்சிங்கிற? மச்சினா மாமா, மாமானா மச்சிங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. டேய் கூடிய சீக்கிரம் பாரு, உன்ன மாதிரி கோவக்காரனா ரெண்டு குழந்தையும், என்ன மாதிரி அன்பா பாசமாக இருக்கிற மாதிரி ரெண்டு குழந்தையும், மொத்தம் 4 குழந்தைங்க வந்து உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கும். அம்மாவையா இத்தனை நாளாக பாடாப்படுத்தினங்கிற மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்கும் பாரு அப்படின்னு சொல்லி பரணி வந்து ரொமான்டிக்காக வந்து பேசிட்டு. ஒரு பக்கம் சிவபாலன் வந்து ரொம்ப வலி தாங்காமல் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வந்து பாண்டியம்மாக்கு நல்லா பசி எடுக்குது. என்ன பண்ணலாம்? சரி யாருக்கும் தெரியாமல் கிச்சனில் போய் கட்டு கட்டுன்னு கட்டுவோம். நார்மலாக சாப்பிட்றத விட 2 மடங்கு சாப்பிட்ணும். சிவபாலன் வேற அவ்வளோ அடி வாங்கியிருக்கான்ல அப்படின்னு சொல்லும்போது யாரோ ஒருத்தவங்க பூனை போல் திருட்டுத்தனமாக வந்து போயிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் சிவபாலனும் எசக்கி பாக்கியம் இது எல்லாம் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஓ திருட்டுத்தனமாக பூனை வந்து சாப்பிடுதா, இவளை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க 3 பேரும். ஃபஸ்ட்டு அவள் சாப்பாடு இல்லாமல் தவிக்கட்டும்டா, அந்த அழகை வந்து பார்த்தே ஆகணும்ல, அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். திருட்டுத்தனமாக லைட்டை போட்டு தேடலான்னு பார்க்குறாங்க. பார்த்தா லைட்டு போட்டால் கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறேன்னு சொல்லி சாப்பாடு எல்லாமே வந்து களி வச்சுட்டாங்க அந்த இடத்துல. அடி பாவங்களா, அவங்க ஒளிச்சு வச்சாங்களா இல்லை களி வச்சுட்டாங்களா, வேணும்னே வந்து பட்னி போடணும்னா இது மாதிரி பண்ணியிருக்காங்களா, என்னால் இப்போ பசி தாங்க முடியலையே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எசைக்கு வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. அவங்க தண்ணியை தான் குடிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து வருது. நான் போய் ஒரு ஜமக்காலம் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஜமக்காலத்தை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இதை வச்சு என்னடி பண்ண போகிறேன், இதைய அவன் மேலே வந்து லைட் அணைச்சோன்னே நான் வந்து போட்டுறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து லத்தியை வச்சு சும்மா உரி உரின்னு உரிச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிற. அப்படிதான் சொல்கிறேன், இவளால தான் நம்ம வீட்டில் அடிக்கடி பிரச்சனை வந்துட்டு இருக்குல்ல, இவளை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். அதே மாதிரி ஜமக்காலத்தை வந்து எசைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. கருப்பு கலர் யாருக்கும் தெரியாமல் பதுங்கி பதுங்கி 3 பேரும் போகிறாங்க. ஜமக்காலத்தை தூக்கி அவன் மேலே போட்டோன்னே என்ன செய்யறதுனே தெரியாமல் யார் யாருங்கிற மாதிரி கேட்டோன்னே 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு குச்சியை வச்சு சும்மா ஊறி ஊறின்னு உரிச்சு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு லைட்டை ஆன் பண்ணிட்டு குடுகுடுன்னு அவங்க எல்லாம் எஸ்கேப் ஆயிடுறாங்க. யாரா இது, போர்வையை கூட தூக்க முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சேங்கிற மாதிரி அல்டிமேட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஜமக்காலத்தை எடுத்து பார்த்தா முடியெல்லாம் நெட்டுட்டு நிற்கிது, மூஞ்சி ஃபுல்லாக வீங்கி போய் கிடக்குது. சரி அடி வாங்கினாலும் வெளியிலையாட்டின்னு சொல்லக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி பாண்டியம்மா வந்து காமெடி பண்ணிட்டு அப்படியே வந்து குனிஞ்சு குனிஞ்சு வந்து நாலு காலால் வந்து நடந்து வந்து போயிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ரொம்ப வந்து அன்பா பாசமாக வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து, ஏய் மச்சி காஃபி குடிடா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து பேசுகிறாங்க சண்முகக்கிட்ட. என்னது ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு இருக்க, நீ தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டியடா, நன்றியெல்லாம் கூட சொன்னியடா, இதெல்லாம் மறக்க முடியுமா என்ன? அப்படியா சமாதானம் ஆகிட்டீங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எனக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் இவ துரோகம் செய்யலன்னு தெரிஞ்சிருச்சு, விசுவாசியாக தான் இருந்திருக்கா, நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்ல, அதனால மட்டும்தான். இவன் ஒன்றும் மாற போகிறது இல்லையா மாமா, எங்கே போயிட போறான், ஆட்டோமேட்டிக்கா வந்துதானே அவனு இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கனவுல கூட நடக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டியும் முத்துப்பாண்டியும் என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தா வந்து அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஐயோ என்ன மூஞ்சியெல்லாம் வீங்கி கிடக்குது, என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியும் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாத்ரூமில் வலிக்கு விழுந்துட்டேன், இதை பார்த்தா பாத்ரூமில் விழுந்த மாதிரி தெரியலையே, வேற ஏதோ காரணம் மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி, வேற எதுவும் பிரச்சனையாக்கா? இல்லைடா, அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கணும், அந்த குடும்பத்தையே வந்து ரணகலப்படுத்தணும். இப்போ எசக்கிக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்கான் நம்ம சண்முகம், ஒன்றா சேர்ந்துட்டாங்களே அவங்கள எல்லாரையும் பிரிக்கணும் அப்படின்னு நம்ம பாண்டியம்மா சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி எல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாம் பாக்கியத்துக்கு காதில் வந்து வந்துருச்சு எசக்கிக்கும். இதை இப்படியே விடக்கூடாது, பரணியை கூப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அப்படியே எசக்கியும் நம்ம பாக்கியமும் நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓ இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா, ஒரு நாள் கூட ஆகலை சிவபாலனை போட்டு அந்த அடி அடிச்சிருக்கா, இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் பாண்டியம்மா தான், இது எனக்கும் நல்லா தெரியும், இதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியன் மட்டும் இல்லாதப்ப சொல்லுங்கன்னொன்னே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஊசியை வந்து எடுத்துகிட்டு அங்கே அந்த இடத்துல வராங்க. மாமா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன், சரிங்களா? அது பண்ணிட்டாலே நம்ம குடும்பம் ஓஹோன்னு போயிடும், அப்போனா முதல்ல அந்த காரியத்தை சீக்கிரம் செஞ்சு விடுமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மாமா நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கேஷுவலாக வந்து இருக்கிறப்ப மரியாதை எல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே தராங்க அந்த இடத்துல மூணு பேரும், அதாவது எசக்கி, பாக்கியம், சிவபாலன். ஒருவேளை அப்பா கிட்ட அடி வாங்கினாலும் இவன் மாறிட்டானோ, சரி இருந்தாலும் இருக்கும், பெரிய மனுஷிக்குன்னா கொஞ்சம் மதிப்பு மரியாதையோட பேசணும்டா, உங்க அப்பா ஒன்று அடிச்சது எனக்கும் வருத்தமாக தான் இருக்குங்கிற மாதிரி ஐசோச்ச மாதிரி பேசுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உனக்கு என்னெல்லாம் ஆக போகுதுன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாரு அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்துடுறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நேற்று ஏதோ என் தம்பி வந்து அடிக்க வச்சியாமே, ஓ இதுக்கு தான் மரியாதையா, வீட்டில் இப்போ யாருமே இல்லை, நாங்கள் நினச்சா அவனை என்ன வேணாலும் செய்யலாம், ஏ என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க, மரியாதையாக சொல்கிறேன் வீட்டை விட்டு போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் நேற்று சிவபாலன் வந்து அட்டி அடின்னு தர்ம அடி வாங்கினான், நீயும் வாங்காத அப்படின்னு பயந்துக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. நம்ம பாண்டியம்மா உனக்காக ஸ்பெஷலாக ஒரு விஷயத்த வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அக்கா, இவளை என்னக்கா பண்ணோம், ஏ கையை காலை பிடிங்கடா, இவன் நவரவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஊசியை வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடி ஊசியை காட்டி பயமுறுத்துற, எனக்கெல்லாம் அதெல்லாம் பயமே இல்லை, சும்மா பூச்சாண்டி வேலை தான் நான் காட்டினா. ஓ நேத்தி வந்து நான் அருவா எடுத்துகிட்டு வந்தது சும்மா காமெடிக்குன்னு நினச்சியா? உண்மையிலே கதையை முடிக்குதான். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருன்னு சொன்னோன்னே அப்படியே பாண்டியம்மாவுக்கு வந்து உண்மையிலேயே போட்டு விட்டுட்டாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடி ஊசி இது, இது என்ன பண்ணும்? அப்படியா கொஞ்ச நேரத்தில் வந்து தலை சுத்தும், தலை சுத்தினதுக்கப்புறம் வாந்தி வரும், அதுக்கப்புறம் இல்லாத சிம்டம்ஸ் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா உனக்கு வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க அந்த இடத்துல. பாரு இப்போ தலை சுத்தும் பாரு அப்படின்னு சொல்லும்போது எதுக்காகடி இது போட்ட, உன்னை அமுச்சு வைக்க தான், நீ இந்த குடும்பத்தை விட்டு போயிட்டேன்னு வச்சுக்கங்க நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக போயிடுவோம். கடைசியில் எதனால தெரியுமா உனக்கு இது மாதிரி ஆச்சுன்னு சொன்னால் தேவையில்லாத ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டனால தான் உனக்கு இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு காரியத்தையே தலை குப்புற வந்து முடிச்சு விட்ருவோம். இனிமேட்டு நீ இந்த வீட்லேயே இருக்க முடியாது, மரியாதையாக வந்து இந்த வீட்டை விட்டு ஓடிடுற. ஏன் என்னடி சொல்கிற, எனக்கு இதை பற்றி நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது தலை சுற்றி அப்படியே மூக்குலேருந்து ரெட் கலராக வர மாதிரி தெரியுது. இதை பார்த்தோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க. சும்மா காமெடி பண்ணுறேன்னு பார்த்தா சீரியஸாக இது மாதிரி பண்ண, உனக்கு மாற்று மருந்து வேணும்னா 10 நிமிஷத்தில் வாங்கிக்க, நான் மாற்று மருந்து போட்டு விட்றேன், அதுக்குள்ளே நீ ஊரை விட்டு போகிறேன்னு சொன்னால் நான் போட்டு விடுவேன், இல்லைன்னு வச்சுக்கேன் தினம் தினம் இதே தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன் பார்த்துக்க, அதுக்கப்புறம் வயசான உடம்பு தாங்காது, பாதியிலே போயிட போகிற அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல பரணி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்படி நடக்க போகிற அக்கா, இவளுக்கெல்லாம் மாற்று மருந்து கொடுத்து இவனை திருந்த போறாளா? நிச்சயம் இவளும் திருந்த மாட்டா, இவளை சுற்றி இருக்கிற யாரையும் நிம்மதியாக வாழ விட மாட்டா. அப்படி இருக்கும்போது நம்ம அப்பாவுக்கும் அண்ணன்களுக்கும் ஐடியா மேலே ஐடியா கொடுத்து நம்ம குடும்பத்தையும் வந்து ரணகலப்படுத்துறா. இன்னொன்று எங்கள் வீட்லேயும் வந்து நிம்மதியாக இருக்க முடியல, இவ ஓவரா தும்பரா பேசிகிட்டு இருக்காக்கா, இவளுக்கெல்லாம் மாற்று மருந்தெல்லாம் ஒன்றும் வேணாம். அப்படியாடா சொல்கிற தம்பி, இதை போட்டால் இவ தப்பிச்சிருவான்னு பார்த்தேன், நீ சொல்லிட்டல்ல. இன்னொன்று நீ நேற்று ஃபுல்லாக அடி வாங்கியிருக்க, அதுக்கான தண்டனையாக இது இருக்கட்டும். ஏய் குச்சி வச்சு தரடி அடிச்சாங்க, அதுக்கு போய் இப்படியாங்கிற மாதிரி அந்த பாண்டியம்மா அரண்டுக்கிட்டு ஏன் மன்னிச்சிடுறி, தயவு செஞ்சு போட்டு விடுங்கிற மாதிரி பரணி காலில் விழுவாத குறையா கேட்குறாங்க.